அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சக்தி வாய்ந்த எந்திரம். இந்த எந்திரத்தை நம்ம எப்படி கூட்டினாலும் 20 வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த எந்திரத்தை நம்ம 3 விதமா பயன்படுத்தலாம். அந்த 3 வித பயன்படுத்தக்கூடிய பிரயோக முறை என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல் முறை நம்ம காரிய சித்திக்கு பயன்படுத்தலாம். காரிய சித்திங்கிறது நம்ம செய்யக்கூடிய வேலை வெற்றிகரமா அமையறதுக்காக, எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அமையறதுக்கு. உதாரணமாக நீங்க வேலைன்னு எடுத்துட்டீங்கன்னா, இல்லாட்டி தொழில், நீங்க பண்ணக்கூடிய தொழிலுக்கு, இல்ல திருமணம் போன்ற விஷயங்களை வெற்றி அடையறதுக்காக இந்த எந்திரத்தை பயன்படுத்தலாம். இது போல காரியத்திற்கு நம்ம வெற்றி செய்யணும்னு நினைக்கும் போது ஒரு நல்ல ஒரு வெள்ளை பேப்பர் நீங்க பண்ணீங்கன்னா அதோட சக்தி 48 நாளைக்கு தான் இருக்கும். இதுவே நீங்க வந்து செம்பு தகட்டுல பண்ணுனீங்கன்னா அதோட சக்தி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 3 வருஷம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த வெள்ளை பேப்பர்ல நீங்க பண்றதா இருந்தீங்கன்னா அஷ்டகந்தம் 4 மூளை தடவி அஷ்டகந்தத்தால வரைகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுவே உங்களுக்கு காப்பர்ல பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு இங்க் இல்லாத பென்ல எழுதினா போதும், அஷ்டகந்தம் 4 மூளைக்கு தடவும். நீங்க இப்ப பேப்பர்ல பண்றதா இருந்தீங்கன்னா அஷ்டகந்தம் 4 மூளைக்கு தடவிட்டு ஒரு மாதுளை மர குச்சியை எடுத்து அதுல அஷ்டகந்தம் தொட்டு இந்த எந்திரத்தை நீங்க அதுல வரையணும். எந்திரம்ங்கிறது உங்களுக்கு எண்கணித முறையில இருக்கும். அந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு தூவ தீபம் காட்டிட்டு அதை ஒரு தாயத்துல போட்டு யாருக்கு நீங்க காரியத்தை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய வலது கையில அணிஞ்சுக்கோங்க. இதை செஞ்சுட்டு ஒரு குறிப்பிட்ட காரியம் நிறைவேறிய பின்னு அதை கலட்டிட்டு அதை பூஜை அறையில ஒரு இடத்துல வச்சிடணும். அதுக்கப்புறம் முக்கியமான காரியமா எங்கேயாவது நீங்க செல்லும் போது நடக்கும்னு நினைக்கும் போது மட்டும் அந்த எந்திரத்தை நீங்க முறைப்படி அணிஞ்சா போதும். பெண்களா இருந்தாங்கன்னா சில குறிப்பிட்ட நேரங்கள்ல இந்த எந்திரம் நீங்க பயன்படுத்தக்கூடாது. அடுத்த பிரயோக முறை வந்து பாத்தீங்கன்னா வீடு அலுவலகத்துல பேய் பிசாசுகள், கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், ஆபத்து ஏதாவது உங்களுக்கு வர மாதிரி இருக்கு, மரண கண்டம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த எந்திரத்தை உங்களோட வீடு இல்லாட்டி அலுவலகத்தோட முகப்புல எளிதில் பார்வையில படும்படி அதை வரைஞ்சு அஷ்டகந்தம் மற்றும் பசு நெய் கலந்து வரையணும். பின் அந்த எந்திரத்தை தூவதீபம் காட்டி எல்லா விதமான தீய சக்திகளும் இருந்து காக்குங்கிற நம்பிக்கையோட அந்த எந்திரத்தை நீங்க வைக்கலாம். இது நீங்க வைக்கும் போது உங்களுக்கு பேப்பர்ல வரைஞ்சுன்னா முன்னாடி சொன்ன மாதிரிதான் 48 நாள் வரைக்கும் தான் பலன் கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு காப்பர்ல வரைஞ்சுக்கோங்க. காப்பர்ல வரையறப்ப அஷ்டகந்தம் 4 மூளைக்கு நீங்க பொட்டா வச்சா மட்டும் போதும். அடுத்த பிரயோக முறை வயல், தோட்டம், நர்சரி கார்டன் இவற்றில் உங்களுக்கு வந்து விளைச்சல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதே எந்திரத்தை நீங்க வரைஞ்சிட்டு, அதாவது மேற்படி பிரயோக முறை சொன்ன இல்லைங்களா, தாயத்தை கட்டணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாயத்தா பண்ணி அதை உங்களுடைய தோட்டம், வயல் இந்த இடத்துல புதைச்சி வைக்கிறப்ப விளைச்சல் நல்லா பன்மடங்கு பெருகும். இதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல வரையக்கூடாது. இதுல நீங்க செம்பு தகடுல மட்டும்தான் இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது தான் இதற்கு சக்தி அதிகமா இருக்கும். மிக்க நன்றி.